இலங்கையில் 3 கட்டங்களின் கீழ் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ளன. இதன் காரணமாக டொலர் கையிருப்பில் தாக்கம் ஏற்படுத்தப்படாது என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். செய்தியாளர்கள் முன்னிலையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய வங்கியில் தற்போது 6.5 பில்லியன் டாலர் கையிருப்பு இருக்கிறது. நாணய நிதியத்தின் இலக்கு 5.6 பில்லியன் மட்டுமே. எனவே இதனை கொண்டு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு எவ்வித தடையும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வாகன இறக்குமதியினால் மத்திய வங்கியின் வெளிநாட்டு கையிருப்புக்கு தாக்கம் ஏற்படாது என்றும் சந்தை தொகுதியில் உள்ள டொலர்கள் ஊடாகவே அது நடக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வாகன இறக்குமதியினால் எவ்வாறான தாக்கம் ஏற்படும் என்று ஆராய்வதற்காக விரைவில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வாகன இறக்குமதி முக்கியமாகும். தற்போது நாட்டில் பழைய வாகனங்களே செயற்பாட்டில் இருக்கின்றன. பழைய வாகனங்களை பராமரிப்பதை விட புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வது லாபகரமானது. அது மட்டுமன்றி வாகன சந்தை என்பது ஒரு முக்கிய துறை. அதிலும் பல பொருளாதார விடயங்கள் இருக்கின்றன. வாகனங்கள் படிப்படியாக இறக்குமதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொது போக்குவரத்து, வர்த்தக தேவைகள் மற்றும் தனியார் துறை என 3 கட்டங்களில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றும் டாலரில் கையிருப்பு சிறந்த வகையில் பராமரிக்கப்படும் என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை டொயோட்டா நிறுவனம் ஏற்கனவே சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்திருக்கிறது. இலங்கையில் சுமார் 3 வருட காலத்துக்கு அப்பால் தற்போது வாகன இறக்குமதி இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கதாகும். இந்தியாவின் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று இரண்டாவது நாளாகவும் பாரதிய ஜனதா கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதன் காரணமாக அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற நுழைவாயிலில் போராட்டம் நடத்த தடை விதிக்கப்பட்ட நிலையில் அங்கு நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் இடம்பெற்று வருகிறது. ராஜ்யசபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் பற்றிய கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக அமித்ஷா மன்னிப்பு கோர வேண்டும் என கோரி இந்த போராட்டத்தை எதிர்க்கட்சிகள் நாடு முழுவதும் நடத்தி வருகின்றன. நாடாளுமன்றத்தையும் எதிர்க்கட்சியினர் முடக்கி வருகின்றனர். நேற்றைய தினம் காங்கிரஸ், திமுக உட்பட்ட எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாகவும் அவர்கள் போராட்டத்தை நடத்தினர். இதற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றனர். இதேவேளை நேற்றைய தினம் இந்த போராட்டங்களின் போது சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
अरे अमित शाह इस्तीफा दो। अरे जय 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 भीम, जय भीम, जय भीम। अरे जय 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 भीम, जय भीम, जय भीम। अरे जय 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 भीम, जय भीम, जय भीम। अरे बाबा साहेब का अपमान नहीं सहेगा हिंदुस्तान। बाबा साहेब का अपमान नहीं सहेगा हिंदुस्तान। बाबा साहेब का।